ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஆச்சாரியர்களில் சிறந்து விளங்குகின்றவர். ஆத்ம ஞானிகளிலும் பெருமதிப்புடன் திகழ்கின்றவர். அவர் இயற்றிய நூல்கள் பல பல. பகவத்கீதை, உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம் ஆகிய முப்பெரும் நூல்களுக்கு அவர் எழுதியுள்ள பாஷ்யங்கள் பிரசித்தி பெற்றவை. இவையல்லாது இறைவன் மீது அவர் பாடியுள்ள பிரார்த்தனை ஸ்லோகங்களும் எண்ணற்றவை. அந்த பக்தி பாடல்கள் ஒரு சீரிய அத்வைதி எவ்விதம் சிறந்த பக்திமானாகவும் விளங்க முடியும் என்பதை நமக்கு எடுத்து காட்டுவனவாக அமைகின்றன. பாஷ்யங்கள் பலவற்றை அருளிய ஸ்ரீ ஆதிசங்கரர் பிற்காலத்தில் ஆரம்ப சாதகர்களுக்கு தத்துவத்தை புகட்டும் வகையில் ஆத்மபோதம், விவேக சூடாமணி போன்ற நூல்களையும் இயற்றலானார். சாஸ்திரங்களில் காணப்படும் பல்வேறு பதங்களையும் மேற்கோள்களையும் விளக்கும் வகையில் அமைக்கப்பட்ட இந்த நூல்களுக்கு பிரகரணங்கள் என்று பெயர். சாஸ்திரங்களில் காணப்படுகின்ற கருத்துக்களை இந்த பிரகரண நூல்கள் அழகிய முறையில் விளக்குகின்றன. எவ்விதம் தற்காலத்தில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் வகுப்புகளில் பாடமாக வைக்கப்பட்டுள்ள பல்வேறு ஆங்கில, தமிழ் பாட நூல்களை எளிதில் விளக்குவதற்காக விளக்க நூல்கள் அமைந்திருக்கின்றனவோ அந்த வகையில் சாஸ்திரங்களுக்கு பிரகரணங்கள் அமைந்துள்ளன. உபநிடதங்கள் பல்வேறு தொகுக்கப்பட்ட கருத்துக்கள் அழகிய உவமானங்களுடன் இந்த ஆத்மபோதத்தில் தரப்படுகின்றன. இவ்வரிய நூலை தமிழில் பாக்களாகவே மொழிபெயர்த்து அருளியுள்ளார் ஸ்ரீ ரமண மகரிஷி. முலோக மூல சுலோகத்திற்குரிய ஸ்ரீ ரமணரின் பாக்களுடன் இந்த நூலின் உட்பொருளை தெரிந்து கொள்ள முற்படுவோமாக. புலன்களை அடக்கி மனதின் கெட்ட போக்கை தடுத்து அதனால் அமைதியும் பற்றற்ற தன்மையும் கைவரப்பெற்ற மோட்சம் விரும்பிகளுக்கு இந்த ஆத்ம போத நூல் எழுதப்படுகிறது. இந்த முதல் சுலோகத்தில் ஆத்ம போதம் படிக்க விரும்பும் அன்பர்களிடம் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்பதை ஸ்ரீ சங்கரர் விளக்குகின்றார். ஒரு செயலை செய்ய துவங்குகையில் இந்த செயலை எப்படி செய்ய வேண்டும், செய்ய நம்மிடம் என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும், இப்படி செய்தால் இன்ன பலன் கிடைக்கும் என்றெல்லாம் நன்கு சிந்தனை செய்து அந்த செயலை செய்த பின் கிடைக்க இருக்கும் வெற்றிக்கு முன்னோடியாக அமையும். அதுபோல ஆத்மபோதத்தை படிக்க தொடங்கும் முன் அதை படித்து நன்கு புரிந்து கொள்வதற்கு நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லதொரு அஸ்திவாரத்தின் மீது கட்டப்பட்ட கட்டடம் நிலைத்து நிற்கும். அதுபோல் தகுதிகளை பெற்றுக்கொண்டு சீரியதொரு செயலில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். ஆத்ம போதம் என்ற வார்த்தையை தன்னை அறிதல் என்று பொருள்படுகிறது. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என்பதன்றோ திருவாக்கு. ஆத்ம போதத்தை பெறுவதற்கு நம்மிடம் விவேகம், வைராக்கியம், சட் சம்பத்தி, முழு சத்துவம் ஆகிய முக்கியமான நான்கு அடிப்படை தகுதிகள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நூலினுடைய உட்கருத்தை உள்ளவாறு புரிந்து கொள்ளும் திறன் வாய்ந்தவர்களாகவும்.
எல்லா நூல்களையும் எல்லோராலும் படிக்க முடியாது, படித்தாலும் புரிந்து கொள்ள முடியாது. எம்ஏ வகுப்பு பாடத்தை நான்காம் வகுப்பு மாணவனால் எவ்விதம் படித்து புரிந்து கொள்ள முடியாதோ அதுபோல உயரிய வேதாந்த நூல்களை ஆரம்ப சாதகர்களால் படித்து புரிந்து கொள்ள முடியாது. அந்தந்த நூலை படித்து புரிந்து கொள்வதற்கு அந்தந்த தரத்தில் அமையும் மன பரிபாகம் வேண்டும். ஆத்ம போதம் படித்து பயனடைய விரும்பும் சாதகர்களுக்கு என்னென்ன தகுதிகள் தேவை என்று இந்த ஸ்லோகத்தில் சங்கரர் விளக்குகின்றார். இறைவனை நம்மிடமிருந்து பிரிப்பது நாம் செய்த பாப காரியங்களாகும். பாப்பங்களாகிய திரை இறைவனை உணர ஒட்டாது நம்மை தடுக்கிறது. பாபங்கள் குறைய குறைய அந்த திரை சிறிது சிறிதாக அகலுகிறது. திரை அகல அகல இறையுணர்வு நம்மிடம் கூடுகிறது. முற்றிலும் பாபங்கள் நீங்கின நிலையில் நாம் இறைமயமாய் விடுகிறோம். அதாவது தன்னில் தானாய் லயித்து விடுகின்றோம். பாபங்களை போக்க பல சாதனங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று தவம். தவத்தின் மூலம் பாபத்தை அகற்றலாம். தவம் மூவகைப்படும். மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றாலும் தவம் செய்தல் வேண்டும். மனம், மொழி, மெய்யால் அனைத்துயிர்களுக்கும் யாண்டும் நலமே செய்தல் சிறந்த தவமாகிறது. அத்தகைய தவத்தால் பாபம் தேய்கிறது. எனவே முதற்கண் தவத்தின் மூலம் நம்மிடமிருக்கும் பாவத்தை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். பாபங்கள் அகழ்கின்ற பொழுது நம்மிடம் ஒருவித அமைதி உண்டாகின்றது. உள்ளத்தை உண்டாகும் அமைதி ஆத்ம சாதனத்தில் நாம் முன்னேறுகிறோம் என்பதற்கு ஒரு அறிகுறி. பாவம் செய்ய தூண்டுவது எது? விருப்பு வெறுப்பு. பொருள்களிடம் வைத்துள்ள பற்றுதலின் காரணமாக நாம் தீயவை புரிகின்றோம். பற்றுதலற்ற நிலைமையில் நாம் பாபம் செய்ய மாட்டோம். பாபம் செய்யாத நிலையில் அமைதி பிறக்கும். ராக துவேஷங்கள் அற்ற இடத்தில் அமைதியும் ஆனந்தமும் ஏற்படும். மனித வாழ்வின் குறிக்கோள் மோட்சம் அடைவதே ஆகும். பிற பிறப்பாகிய பந்தத்திலிருந்து விடுபடுவதுதான் நமது லட்சியம். இந்த விதமாக பந்தத்திலிருந்து விடுபட வேண்டிய தீராத வேட்கை எவனிடம் இருக்கிறதோ அவன் முமுக்ஷு எனப்படுகிறான். இனி வரப்போகும் ஒவ்வொரு சுலோகத்திலும் காணப்படும் இரண்டு அடிகளில் முதல் அடி வேதாந்த உண்மையை விளக்குவதாகவும் அடுத்த அடி அவ்வுயரிய உண்மையை ஒரு அரிய எளிய உபமானம் மூலம் விளக்குவதாகவும் அமைவதை அமைவதை காணலாம். உண்மையை தெளிவாக உணர்ந்த பெருமக்கள் அப்பேருண்மைகளை அன்றாட உலக வழக்கில் காணப்படும் உபமானங்களால் விளக்க முற்படுவது வேதாந்தத்தை பயில விரும்பும் ஆரம்ப சாதகர்களுக்கு கடினமான கருத்துக்களை எளிதாக புரிய வைப்பதற்கே ஆகும். உபமானத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் குறிக்கப்படும் உண்மையையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஆதிசங்கரர் ஆத்மபோதத்தில் அரும்பெரும் வேதாந்த கருத்துக்களை எளிய உபமானங்கள் மூலம் விளக்க முற்படுவதை நாம் காணலாம்.
அறிவொன்றே நேர்முக்தி சாதனமாகும். பிற சாதனங்களின் பேறு மறுவின்றி யாகாது. முக்தி யுரலக்கினியின் இருப்பாக மகாத வாரென்றறி. ஸ்ரீரமணர் கருத்துரை. சாதனங்களுள் எல்லாம் வேதமே மோட்சத்துக்கு ஒரே சாதனமாம். போதம் சமையலுக்கு நெருப்பு போல ஞானம் போதம் இல்லாமல் மோட்சம் கிட்டாது. மோட்சம் பெற ஞானம் இன்றியமையாதது என்ற கருத்தை விளக்குவதற்கு ஸ்ரீ சங்கரர் ஈண்டு ஒரு அழகிய உதாரணம் தருகிறார். சமையல் செய்வதற்கு பல பொருட்கள் தேவைப்படுகின்றன. அரிசி, காய்கறி, தண்ணீர் போன்றவை சமையல் செய்ய தேவைப்படும் சில பொருட்களாகும். நம்மிடம் அரிசி போன்ற சமையலுக்கு வேண்டிய பொருட்கள் இருப்பதால் மட்டும் சமையல் செய்துவிட முடியாது. அவைகள் யாவும் சமையலுக்கு வேண்டிய பல்வேறு உபகரணங்கள். சமையல் செய்ய இவை யாவற்றை காட்டிலும் இன்றியமையாதது வேண்டப்படுவது நெருப்பாகும். நெருப்பு அல்லது அக்னிதான் சமையலுக்கான அடிப்படை தேவையாகும். அதுபோல் யக்ஞங்கள் செய்தல், தானம் அளித்தல், நல்ல பல ஆத்மீக நூல்களை ஸ்ரத்தையோடு படித்தல் போன்ற செயல்கள் யாவும் நம்மிடமிருக்கும் மாசுகளை நீக்கி நம்மை தூய்மைப்படுத்தும். ஆனால் அவை மோட்சத்திற்கான நேரடி சாதனங்கள் ஆகாது. சமையலுக்கு நெருப்பு எவ்வளவு அவசியமோ அதுபோல் மோட்சத்திற்கு ஆத்ம ஞானம், அதாவது ஆத்மனை பற்றிய அறிவு இன்றியமையாததும் நேரடி சாதனமும் ஆகும். ஆத்ம ஞானம் பெறுவதற்கு துணை புரியும் சாதனங்களை பொதுவாக நான்கு வகையாக பிரிக்கலாம். பரம்பரா சாதனம், பகிரங்க சாதனம், அந்தரங்க சாதனம், சாக்ஷாத் சாதனம் என்பவை அவையாகும். யக்ஞம், தியானம், தவம் போன்றவை பரம்பரா சாதனத்தில் அடங்கும். விவேகம், வைராகியம், சத் சம்பத்தி, முமுட்சுத்துவம் ஆகியவை பகிரங்க சாதனத்தின் அங்கங்களாக அமைகின்றன. சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் போன்றவை அந்தரங்க சாதனத்தின் பகுதிகளாகும். நான்காவது சாதனம் சாக்ஷாத் சாதனம், அதாவது அல்லது நேரடி சாதனமாகும். அதுதான் ஞானம் ஆகும். நமது நிஜ சுரூபத்தை பற்றிய உண்மை நிலையை உணருதலே அதுவாகும். அத்தகைய ஆத்மபோதம் பெறுவதுதான் மோட்சத்திற்கான நேரடி சாதனமாகும். ஏனவையெல்லாம் ஒரு வகையில் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு துணை புரிபவை ஆகும். ஆத்ம ஞானத்தின் பெருமை இந்த ஸ்லோகத்தில் எடுத்துக்காட்டப்படுகிறது. எந்த செயல்களும் அவித்தைக்கு எதிரி அல்ல. ஆகவே அவை அவித்தியை தீர்க்காது. ஒளி எவ்வாறு இருளை உடனே நீக்குகிறதோ அதுபோல வித்தை ஒன்றுதான் அவித்தியை நீக்கும். ஆத்மனை பற்றிய ஞானத்தை அடைவதுதான் நேரடியான மோட்ச சாதனம் என்று சொன் சென்ற ஸ்லோகத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஞானத்தால் கைகூடவல்ல மோட்சத்தை இதர நற்கர்மங்கள் ஏன் தர இயலாது என்பது இந்த ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. ஆத்ம ஞானம் அடைதல் என்பது என்ன?
நாம் உண்மையில் ஆத்ம சொரூபம். க்ஷணந்தோறும் மாறிக்கொண்டே இருந்து இறுதியில் அழிந்து போகும் இந்த உடல் நாம் அல்ல என்ற உண்மையை உணர்ந்து ஆத்மனில் லயமாகி விடுவதே ஆகும். ஆத்ம ஞானம் பெறுவது என்பது ஏதோ நம்மிடம் இல்லாத ஒன்றை புதிதாக பெறுவது என்பது அல்ல. ஆத்மன் யாண்டும் இருக்கும் சச்சித் ஆனந்த வஸ்துவாகும். ஒரு காலத்தில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு காலத்தில் இல்லாது போகும் வஸ்து அல்ல அது. கால தேச வர்த்தமானங்களுக்கு அப்பாற்பட்டு அது இலங்குகிறது. நாம் உண்மையில் தூய சச்சிதானந்த ஆத்ம சொரூபமே என்பதை நம்மிடத்தில் நிலவும் அஞ்ஞானத்தின் காரணமாக உணராது நிற்கிறோம். நம்முடைய ஆத்ம சாஷாத்காரத்திற்கு தடையாக இருப்பது அஞ்ஞானம் அல்லது அறியாமை. அஞ்ஞானம் ஒரு கனத்த திரைக்கு நிகர். உண்மை பொருளை பார்க்க விடாத அந்த திரை நம்மை தடுக்கிறது. உதாரணமாக, நாம் ஒரு அறையின் ஒரு பகுதியில் உட்கார்ந்து கொண்டிருப்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த அறையின் மற்றொரு பகுதியில் விலையுயர்ந்த வைரக்கல் ஒன்று சிறு கண்ணாடி பெட்டிக்குள் வைக்க வைக்கப்பட்டிருப்பதாக கொள்வோம். அந்த பெட்டிக்கும் நமக்கும் இடையே கனமான திரை ஒன்று தொங்குகிறது. நாம் அறைக்குள் நுழைந்தவுடன் திரைக்கு இப்புறம் அமர்ந்து கொள்கிறோம். அந்த வைரம் அங்கே இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அது தெரியாதவரை நாம் எத்தனை காலம் அங்கிருந்தாலும் நாம் அப்படியே தான் அமர்ந்திருப்போம். திரையை நீக்குவதாகிய செயலை செய்தாலன்றி அந்த வைரம் அங்கே இருப்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியாது. அதேபோல் அஞ்ஞானமாகிய திரையை ஞானமாகிய வாளினால் கிழித்தெறிந்தால் அன்றி ஆத்ம ஞானத்தை அடைய முடியாது. உறங்கிக் கொண்டிருக்கும் ஒருவன் கனவு காண்கிறான். அடர்ந்த காட்டில் வழி தவறி தான் திரிந்து கொண்டிருப்பதாகவும் அப்பொழுது அருகிலிருந்த புதரிலிருந்து புலி ஒன்று தன்னை நோக்கி பாய்வதாகவும் கண்டு அந்த பதட்டத்தில் ஐயோ புலி புலி என்று கத்திக்கொண்டு பதறி அடித்து எழுந்திருக்கிறான். பதட்டத்துடன் எழுந்திருந்தவன் தான் படுத்திருந்த கட்டிலை விட்டு கீழே விழுந்து விடுகிறான். கீழே விழுந்தவுடன் தூக்கம் கலைந்து போய் விடுகிறது. தூக்கம் போனவுடன் கூடவே கனவும் அகன்று அவன் நனவு நிலைக்கு வருகிறான். கீழே விழுந்தவன் சுற்றுமுற்றும் கண்களை கசக்கிக் கொண்டு பார்க்கிறான். பிறகு அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு கொண்டு தான் கண்டது கனவுதான் என்று உணர்ந்து கொள்கிறான். எனவே விழிப்பு நிலையை பற்றிய உணர்வு வராத வரை அவன் கனவு நிலையில் அவனது கனவு காட்சிகள் அனைத்தும் பொய்யாகி விடுகின்றன. அதுபோல் அஞ்ஞானம் அல்லது அறியாமை இருக்கும் வரை ஆத்மபோதம் பெற இயலாது. அஞ்ஞானத்தை அகற்ற ஞானத்தால் மட்டுமே முடியும், வேறு எதனாலும் முடியாது. அஞ்ஞானமாகிய ஆவரணம் அல்லது திரையை நீக்க ஞானத்தால் மட்டுமே இயலும் என்பதற்கு ஸ்ரீ சங்கரர் இந்த ஸ்லோகத்தில் ஒரு ஓமானம் தருகிறார். ஒரு அறையில் காரிருள் மண்டி கிடக்கிறது என கொள்வோம். அந்த இருளை போக்க வேண்டும். எந்த முறையை கையாள்வது? துடைப்பத்தால் மணிக்கணக்காக அந்த அறையை பெருக்கினால் அந்த இருளை அகற்ற முடியுமா? முடியாது. அல்லது அந்த அறையை கவ்வி இருக்கும் இருளானது அகல வேண்டும் என்பதற்காக நாட்கணக்காக உபவாசம் இருந்தால் அந்த இருள் அகலுமா? அகலாது. அந்த இருள் அகல வேண்டும் என்பதற்காக ஏழைகளுக்கு பொன்னும் பொருளும் தானம் செய்தால் இருள் அகன்று விடுமா? இருள் அப்படியே தான் இருக்கும். இதுபோல அந்த இருளை அகற்றுவதற்காக எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமோ அதை செய்தால் அன்றி இருள் அகலவே அகலாது. அந்த காரியம்தான் என்ன?
காரிருள் கவ்வியிருக்கும் அந்த அறைக்குள் ஒரு சிறிய விளக்கை கொண்டு செல்வதுதான். விளக்கு வெளிச்சத்தின் முன் பல காலம் அந்த அறையை கவ்வியிருந்த இருள் நில்லாது நீங்கி விடுகின்றது. அதுபோல் ஞானமாகிய தீபத்தின் முன் அஞ்ஞானமாகிய இருள் அகன்று விடுகிறது. அஞ்ஞானத்தை அகற்ற கர்மங்களால் முடியாது என்று கூறப்பட்டதற்கு காரணம் கர்மங்கள் அஞ்ஞானத்திற்கு எதிரடையானவை அல்ல என்பதால் தான். செயல் ஒன்று உண்டு எனின் அதற்கு ஒரு விளைவும் இருந்தாக வேண்டும். அந்த விளைவை அனுபவிக்க மேலும் செயல்கள் புரிந்தாக வேண்டும். செயலும் அதன் விளைவும் இவ்விதம் சுற்றி சுற்றி வரும். எனவே நாம் புரியும் கர்மங்கள் நம்மிடமிருக்கும் மாசுக்களை சிறிது சிறிதாக அகற்றி நம்மை தூய்மைப்படுத்த உதவுமே ஒழிய மேலாம் ஞானத்தை அடைய உதவாது. அஞ்ஞானத்தின் காரணமாக நம்மை பற்றி நாம் கொண்டிருக்கும் தவறான கருத்துக்கள் ஞானத்தினால் நீக்கப்படுகின்ற பொழுது ஆத்ம சைத்தன்யம் நம்மிடத்தில் ஒளிரும். பரிச்சின்ன இவாக்ஞாத் தன்னாசே சதி கேவல ஸ்வயம் பிரகாசத்தே ஹஸ் ஹயாத்மா மேகாபயோம் ஷு மானிவ. அறியாமை யான் மறைவானது போலான் மாலருவே தேகமாதாகி நிறைவா இலகுமே தானா இர இரியவே மேகமிலகுமா தித்தன நவே. ஸ்ரீரமணர் அஞ்ஞானத்தால் ஆத்மா பளபளவாக காட்சியளிக்கின்றது. அஞ்ஞானம் அழிந்தால் அது ஒன்றுதான் என்று தெரிந்துவிடும். சூரியன் பிரகாசிக்காத நேரமில்லை. மேகம் மறைத்தது, அதனால் சூரியன் இல்லை என்றும், மேகம் நீங்கினால் எப்பொழுதும் ஒளிரும் சூரியன் விளங்கி விடுகிறான். அதேபோல் ஆத்மா எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அஞ்ஞானத்திரை காரணமாக அது மறைக்கப்படுகிறது. அஞ்ஞானம் அகன்றதும் அது எப்பொழுதும் போல பிரகாசிக்கிறது. சென்ற சுலோகத்தில் கூறப்பட்ட கருத்தை இந்த சுலோகத்திலும் வலியுறுத்தப்படுகின்றது. ஞானம் ஒன்றினால்தான் அஞ்ஞானத்தை போக்க இயலும், மற்றபடி எத்தகைய கர்மங்களாலும் முடியாது என்று சென்ற சுலோகத்தில் கூறப்பட்டது. இந்த சுலோகத்தில் மற்றொரு ஓமானத்தின் மூலம் இக்கருத்து மேலும் விளக்கப்படுகின்றது. ஆகாயத்தில் சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறான். தனது கிரணங்களை எல்லா திசைகளிலும் அவன் இடையறாது பரப்பிக் கொண்டிருக்கின்றான். திடீரென்று எங்கெங்கோ சிதறி கிடந்த மேகங்கள் ஒன்று சேர்கின்றன. படலம் படலமாக சேர்ந்துவிட்ட அம்மேக கூட்டம் இப்பொழுது ஒன்று திரண்ட காரணத்தால் சூரிய ஒளியை பூமிக்கு வராதபடி தடுத்து விடுகிறது. எனவே அந்த இடம் ஒளியின்றி இருண்டு காணப்படுகிறது. திடீரென தோன்றிய இருட்டின் காரணமாக சூரியன் இல்லாமல் போய்விட்டான் என்று நாம் நினைத்தால் அது தவறாகும் அல்லவா?
திடீரென்று பலமாக காற்றடிக்கிறது. அந்த காற்றினால் ஒன்று திரண்ட மேகங்கள் சிதறடிக்கப்படுகின்றன. மறுபடியும் சூரியன் முன் போன்றே பிரகாசிக்கிறான். எனவே மறைத்து நின்ற மேகங்கள் அகலுகின்ற பொழுது தற்காலிகமாக மறைக்கப்பட்டிருந்த சூரியன் முன்போல் பிரகாசிக்கிறான். மேகங்கள் சூரியனை மறைத்த காரணத்தால் சூரியனிடத்து எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. மேகங்களால் மறைக்கப்படுவதற்கு முன்னும் மறைக்கப்பட்ட பொழுதும் அதன் பின்னும் சூரியன் எந்தவித மாற்றத்திற்கும் உட்படாமல் தன் போக்கிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறான். வானத்தில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் சூரியனை போன்று ஆத்மனும் யாண்டும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சூரிய பிரகாசத்திற்கும் ஆத்ம பிரகாசத்திற்கும் இடையே வேறுபாடு உண்டு. சூரிய ஒளியை ஊன கண்களால் பார்க்க முடியும். ஆத்ம பிரகாசத்தை ஞான கண்களால் உணர மட்டுமே முடியும். சூரிய ஒளியை பார்க்க ஒட்டாது மேக கூட்டமானது தற்காலிகமாக தடுத்து விடுவது போல ஆத்ம சைத்தன்யத்தை அஞ்ஞானமானிய திரை உணர ஒட்டாது தடுத்து விடுகிறது. மேகம் அகழ்கின்ற பொழுது சூரிய ஒளியை மீண்டும் பார்க்க முடிகின்றது. அதுபோன்று அஞ்ஞானமாகிய மேகம் அல்லது திரை அகழ்கிற பொழுது ஆத்மனாகிய சூரியன் பிரகாசிப்பதை உணர முடியும். இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், மாற்றத்திற்குட்படாது சூரியன் புறத்தே ஒளிர்ந்து கொண்டிருப்பது போல் ஆத்மன் எவ்வித மாற்றத்திற்கும் உள்ளாகாது அகத்தே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது என்பதேயாகும். ஆத்மன் சச்சிதானந்த பரம்பொருள். அது எந்தவித மாற்றத்திற்கும் உட்படாதது. ஏனெனில் எல்லாவித மாற்றங்களுக்கும் அது அப்பாற்பட்டது. பின் ஏன் அது பலவாக காட்சி தருகின்றது என்ற கேள்வி நம்முள் எழலாம் அல்லவா? உண்மையில் ஆத்மன் பிரிக்க முடியாத ஒன்றே. நம்முடைய அறியாமையின் விளைவாக அது நமக்கு பலவாக காணப்படுகிறது. பொருளும் அது, பொருளை இருப்பதாக உணர வைக்கின்ற வஸ்துவும் அது. எல்லாம் ஆத்மன் தான். அது ஆனந்த சொரூபம், அது அறிவு சொரூபம், அது உண்மை சொரூபம். தன்னை தானே விளக்க வல்லது அது. பொருள்கள் இருப்பதை விளக்கி காட்ட நமக்கு ஒளியின் துணை வேண்டும். ஒளியை விளக்க வேறு ஒன்றும் தேவையில்லை. ஏன்? அது தன்னை தானே விளக்க வல்லது. அதுபோல் ஆத்மன் அனைத்தாகவும் அனைத்தனது உள்ளும் புறமுமாகவும் விளங்குகிறது. அதை உணர வல்லவர் யார்? அஞ்ஞானம் அகன்றவர், உயர் ஞானம் கைவர பெற்றவர், உள்ளதை உணரும் உயர் அறிவு பொருந்தியவரே ஆத்மனை உணர வல்லவர் ஆவர். மற்றவரால் முடியாது. மேகங்கள் அகன்றால் எவ்விதம் சூரியன் பிரகாசிக்கின்றானோ அவ்வாறு அஞ்ஞானம் அகலுகையில் ஆத்ம ஞானம் கிட்டுகிறது என்ற கருத்தை இந்த சுலோகம் விளக்குகின்றது. தொடரும். ஓம்.